கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ரூமுக்கு வந்து பார்க்கும்போது சுவாதியை காணோம். சுவாதியை காணுமே, சரி ஃபோன் பண்ணி பார்க்கலான்னா ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, சுவிட்ச் ஆஃப்னு வருது. சுவாதிக்கு இது புது இடமாச்சு, அவள் எங்கே போயிருப்பான்னு தெரியலையேன்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்குறாங்க. அவங்களும் ஒருத்தர் சொல்லிடுறாங்க, ஆமாம் இங்கே பார்ட்டிக்கு வந்தான்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் பார்ட்டிக்கு போயிட்டு திரும்ப இந்நேரம் வந்திருக்கணுமே அப்படின்னு அவங்க சந்தேகத்தோடு சொல்லும்போது அப்போ அந்த பார்ட்டி நடந்த இடத்துக்கு போகிறதுக்காக ஆட்டோக்காரரையெல்லாம் விசாரிக்கிறாங்க. ஆட்டோக்காரர்கிட்ட ஃபோட்டோவை காட்டுறாங்க கார்த்தி. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ஒரு ஆட்டோக்காரர் சொல்கிறாங்க, ஆமாங்க இந்த பொண்ணை நான் தான் ஒரு ஹோட்டலில் கொண்டு போய் இறக்கி விட்டேங்கிறாங்க. அப்படியே அந்த ஹோட்டல் எங்கேன்னு நீங்கள் காட்ட முடியுமாங்கிறாங்க. சரி வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க ஆட்டோக்காரர். பார்ட்டி முடிஞ்சு எல்லாரும் வெளியில் போயிட்டாங்க. திரும்ப யாருமே இல்லாத மாதிரி இருக்குது. அப்போ இங்கே தான் இருப்பாளோ அப்படின்னு வேற யாராவது இருக்காங்களான்னு ஹாலிங் பில் அமுத்துறாங்க. யாரும் இல்லாத மாதிரி இருக்குது. அப்போது அந்த ரெண்டு ரவுடிங்களும் மறைஞ்சிக்கிறாங்க. ஐயோ யாரோ வந்துட்டாங்கடா, அவங்க வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம நினச்ச மாதிரி அந்த பொண்ணை சீரழிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சிக்கிறாங்க. இங்கே கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் வந்து எட்டி பார்க்குறாங்க. இங்கே யாருமே காணாமல் இருக்க மாடியிலையும் போய் பார்க்குறாங்க. அங்கே ஒரு ரூமில் இருக்கிறத பார்த்ததும் ரேவதி பதறி போயிடுறாங்க. இங்கே பாருங்க சுவாதி இங்கே இருக்கா அப்படிங்கிறாங்க. சுவாதிக்கு தண்ணியை தெளித்து எழுப்பி பார்க்குறாங்க. இன்னும் மயக்க நிலையில இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் தம் கட்டி சுவாதி சுவாதின்னு எழுப்பி பார்க்குறாங்க. கண்ணு முழிக்க முடியாத சுவாதி அப்படியே லேசாக கண்ணு முழிச்சு அரை மயக்கத்தில் இருக்காங்க. இங்கே எப்படி வந்த, வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க ரேவதி. சரி நடந்ததை பற்றி பேச வேண்டாம், இப்போ நம்ம ரூமுக்கு கூட்டி போய் பேசிக்கலான்னு கார்த்தி சொல்லவும் ரேவதியும் சரின்ட்டு சுவாதியை அவங்க இருக்கிற இடத்துக்கு ஹோட்டல் கூட்டிகிட்டு வராங்க. சுவாதிக்கு கொஞ்சம் மயக்கம் தெளிஞ்சிருது. என்ன சுவாதி, நாங்கள் இல்லாத நேரத்தில் நீ வெளியில் போகலாமா, அதுவும் உனக்கு புது இடம், இப்படி இருக்கும்போது நீ எதுக்காக வெளியில் போனேன்னு கேட்குறாங்க ரேவதி.
அக்கா
என்னை மன்னிச்சிடுக்கா, எனக்கு இங்கே இருக்க போர் அடிச்சது, அதான் என் ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கிறதா சொன்னான், சரி அவளை பார்த்துட்டு வரலாமேன்ட்டு நானும் போனேன். அங்கே போய் பார்த்தா ஏதோ சின்ன பார்ட்டி வைக்கிறதா சொன்னாங்க. அந்த பார்ட்டியில் நான் என்ன குடிச்சேன்னு எனக்கே தெரியல. அதில் குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு அப்படியே மயக்கம் வந்துருச்சுக்கா. சரி ரொம்ப டயர்டாக இருக்குதேன்னு சொல்லி நானும் போய் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலைங்கிறாங்க சுவாதி. புது இடத்துல வந்து நீ இப்படியெல்லாம் எங்ககிட்ட சொல்லாமல் போகலாமா அப்படின்னு ரேவதி திட்டிட்டு இருக்கும்போது கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இதை பார் ரேவதி, நடந்து முடிஞ்சதை பற்றி பேசாத. சுவாதி நாளைக்கு காலையில் போட்டியில் கலந்துக்கணும், அவள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், இன்னும் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குங்கிறாங்க. அதை கேட்ட சுவாதியும், ஆமாம் மாமா நான் செஞ்சது தப்பு தான், தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன், இனிமேல் இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், நாளைக்கு காலையில் போட்டிக்கு போகணும் இல்லையா, நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேங்கிறாங்க. சரி சுவாதி, நீ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு கார்த்தி சொல்லவும் சரிங்க மாமாங்கிறாங்க. ரேவதியும் இதை பார் சுவாதி, இதுதான் கடைசி முதலமாக இருக்கணும், இந்த மாதிரியெல்லாம் நீ எங்ககிட்ட சொல்லாமல் நீ எங்கேயும் போகக்கூடாதுங்கிறாங்க ரேவதி. இல்லைக்கா இனிமேல் அப்படியெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாதி, மாமா என்னை மன்னிச்சிடுங்க, அன்னைக்கும் இப்படி தான் தெரியாதனமாக ஒரு ஹோட்டலில் போய் மாட்டிக்கிட்டேன், அப்போவும் நீங்கள் தான் என்னை காப்பாற்றுனீங்க, இப்போவும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்னை காப்பாற்றிருக்கீங்க, நான் இது என்றைக்கும் நான் மறக்க மாட்டேங்கிறாங்க சுவாதி. அதெல்லாம் இருக்கட்டும் சுவாதி, இனிமேலாவது நீ எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் இப்படி போகக்கூடாதுங்கிறாங்க. சரி மாமா, இனிமேல் உங்ககிட்ட சொல்லாமல் நான் வெளியில் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு கார்த்தியும் ரேவதியும் வெளியில் வராங்க. புருஷன் பொண்டாட்டி ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு பக்கத்து ரூமில் தங்குறதுக்காக வராங்க. ரேவதி கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தியும் யோசனையில் இருக்காங்க.
நீங்கள் மட்டும் இல்லைன்னா சுவாதியோட நிலைமை என்ன இருக்கும்? அதுவும் அம்மாவுக்கு தெரியாமல் நம்ம இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த சூழ்நிலையில் சுவாதிக்கு என்னால் ஆயிருந்தா நம்ம என்ன பதில் சொல்கிறதுங்கிறாங்க. சுவாதிக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நான் என்ன செய்வேன்னு சொல்லி ரேவதி அழுகுறாங்க.
ரேவதி.
இதப்பா ரேவதி, நீ அழுகாத, அதான் எதுவும் நடக்கலையெல்லாம் நம்ம எப்படியும் பார்த்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாச்சு. இனிமேல் எதுவும் நடக்காமல் நம்ம பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிடலாம், நீ கவலைப்படாத. இந்த போட்டியில் நல்லபடியாக அவள் பாடி ஜெயிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிறாங்க கார்த்தி.
எப்படி
ராஜா, எதுவுமே நடக்காத மாதிரி இவ்வளவு கேஷுவலாக பேசுகிறீங்க, இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ தைரியமாக சப்போர்ட்டாக இருக்கீங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. உங்கள் கூட இருக்கும்போது எனக்கு நேரம் போகிறதும் தெரியல, நீங்கள் இருக்கும்போது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறத நினச்சி ரொம்ப யானை பலம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. சரி ரேவதி, சுவாதிக்கு நீ தான் சப்போர்ட்டாக இருக்கணும், அவளுக்கு நீ தான் தைரியம் சொல்லணும்.
நீ ஏன்
இப்படி அழுதுகிட்டு இருந்தால் எப்படி அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. சரி ரேவதி, நீ போய் சுவாதிக்கு சப்போர்ட்டாக இரு, அவளுக்கு ஆறுதல் சொல்லு, அவளை நல்லா ப்ராக்டிஸ் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரேவதி கண்ணை தொடச்சிட்டு போய் சுவாதியை பார்க்குறாங்க. பார்க்கும்போது சுவாதி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி நினைக்கிறாங்க, ச்சே சுவாதி, உன்னை நாங்கள் தனியாக விட்டுட்டு போயிருக்கக்கூடாது, அதான் பெரிய தப்பு. உன்னை போட்டியில் கலந்துக்க சொல்லி கூட்டிகிட்டு வந்ததும் ராஜா தான்.
உன்னோட
திறமையை வெளிக்கொண்டு வரணுங்கிறக்காக அவர் ஒரு நல்ல எண்ணத்தில் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் நீயோ உன் ஃப்ரெண்டை பார்க்கணுங்கிற ஆசையில் வெளியில் போயிட்ட. ஆனால் தப்பு தவறு நடந்திருந்தா என்னடி ஆகிறது?
கரெக்டு
ஆன நேரத்தில் ராஜா தான் நம்மளை பல தடவை வந்து காப்பாற்றிருக்காரு. என்னையும் சரி உன்னையும் சரி, பிரச்சனையிலிருந்தும் கஷ்டத்துலேருந்தும் நம்மளை காப்பாற்றின ராஜாவுக்கு நம்ம எப்பவுமே காலத்துக்கும் கடமைப்பட்டிருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ரேவதி.
பிரச்சனை
ஏற்காட்டில் நடந்த விபத்துல இருந்து கார்த்தி தான் காப்பாற்றினாங்க. ஆனால் அவர் காப்பாற்றியும் கூட நான் அவரை தப்பாக நினச்சி எப்படியெல்லாம் பேசிட்டேன். நான் முட்டாள்தனமாக கார்த்தியை தப்பாக நினச்சிட்டு பேசினேன். அப்போ கூட அவர் எவ்வளோ பெருந்தன்மையாக நடந்துட்டார். மாயாவால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கார்த்தி தான் நம்மளை கூட இருந்தவே காப்பாற்றிருக்காரு. குடும்பத்துக்கு வர பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, கார்த்தி தான் கூடவே நின்று நம்ம குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டே ரேவதி கார்த்தியை நினச்சி அசந்து தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சதும் அடுத்த நாள் காலையில் கார்த்தி ரேவதியை வந்து என்ன ரேவதி ரெடி ஆயிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சுவாதி ப்ராக்டிஸ் பண்ணி இந்த போட்டியில் கண்டிப்பாக நீ தான் ஜெயிக்க போறேங்கிறாங்க கார்த்தி.
நல்லா
கண்டிப்பாக மாமா, உங்கள் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேங்கிறாங்க சுவாதி. சுவாதி திரும்பவும் கார்த்தியை பார்த்ததும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, என்ன சுவாதி ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கிற, நீ போய் ப்ராக்டிஸ் பண்ணணும், இப்படி அழுதுட்டு இருந்தால் எப்படி பாடுவே அப்படின்னு கேட்கவும், இல்லை மாமா நேற்று நடந்தது நினச்சா எனக்கு பயமாக இருக்குது, ஏதாவது நடக்கக்கூடாது நடந்திருந்தா என்னோட நிலைமை என்ன ஆகுறதுங்கிறாங்க. சுவாதி நடந்து முடிஞ்சதை பற்றி நினைக்கக்கூடாது, இனிமேல் அந்த மாதிரி ஒரு தப்பு வராமல் நம்ம பார்த்துக்கணும், அதையெல்லாம் மறந்துட்டு இனி நீ ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்தி. சுவாதி ரெடி ஆகுறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. போனதும் பாத்ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் ரேவதி கார்த்தியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தி அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அப்போ தான் ரேவதி நினைக்கிறாங்க, இப்போவாவது நம்ம கார்த்திகிட்ட போய் நம்மளோட லவ்வை சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க ரேவதி. இவர் செஞ்ச ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக சந்தோஷமா இருக்கு. இதுதான் சரியான தருணம். இந்த நேரம் பார்த்து கார்த்திகிட்ட போய் இதெல்லாம் பற்றி பேசிட்டு நம்ம லவ்வையும் சொல்லிடணும். மனசுல பட்ட விருப்பத்தை சொல்றதுக்காகத்தானே இவ்வளவு தூரம் நம்ம கூட வந்தோம். இன்னமும் என்னோட விருப்பத்தை கார்த்திகிட்ட சொல்ல முடியாம தடுமாற்றமாவே இருக்கே. இப்போ என்னன்னாலும் சரி போய் கார்த்திகிட்ட என்னோட காதலை சொல்லிடணும்ட்டு ரேவதி கார்த்தி ரூமுக்கு போறாங்க. அப்போ சுவாதி பாத்ரூம் போயிருக்காங்க. திரும்பி பார்க்கும்போது யாரோ ரூமுக்கு வந்துட்டு போன மாதிரி இருக்கு சுவாதிக்கு. அக்கா தான் இருப்பாளா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அசால்ட்டா விட்டுறாங்க.
சுவாதியும் குளிச்சு ரெடியாகி வந்து அவங்க கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி என்ன சுவாதி ரெடி ஆயிட்டியா போகலாமாங்கிறாங்க. அக்கா போகலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சுவாதி ரெடி ஆயிட்டாங்க. அங்கே கார்த்தியும் தயாராகி வந்திருக்காங்க. என்ன ரேவதி சுவாதி ரெண்டு பேரும் தயாரா? சுவாதி நீ பாடுறதுக்கு ரெடி தானே அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் மாமா, கண்டிப்பாக நான் பாட போகிறேன் போகலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க.
கிளம்பி
அங்கே பாட்டு போட்டி நடக்கிற இடத்துக்கு வரும்போது அங்கே போலீஸ் வந்திருக்காங்க. வந்ததும் சுவாதி கிட்ட கேட்குறாங்க, இந்த ரூம்லேருந்து தான் நீங்கள் வரீங்களாங்கிறாங்க. ஆமாங்க, நாங்கள் அந்த ரூம் தான் எடுத்திருந்தோம், அங்கேருந்து தான் வர்றோங்கிறாங்க. அப்போ நாங்கள் சந்தேகப்பட்ட பொண்ணு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லவும், என்னது என்ன சந்தேகப்பட்டீங்களா, எதுக்காக அப்படின்னு சுவாதி கேட்கவும், உங்கள் ரூமுக்கு பக்கத்தில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட ஃபேமிலி வந்து தங்குனாங்களாங்கிறாங்க. ஆமாம், அவங்க போனதை நான் பார்த்தேங்கிறாங்க சுவாதி. அப்போ சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேங்கிறாங்க. சார் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, அவங்க ரூமுக்கு பக்கத்தில் நாங்கள் இருந்தோம், அப்புறம் தான் அவங்களும் வந்து அந்த ரூமில் தங்குனாங்கன்னு சொல்கிறாங்க.
எங்களுக்கு
அப்படியா, அவங்க ரூமில் அந்த அம்மா வச்சிருந்த செயினை காணோன்னு சொல்கிறாங்க. அது உங்கள் பேரில் தான் சந்தேகப்பட்டு சொல்கிறாங்கங்கிறாங்க. இது செயினை காணுமா சார்? அப்படியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது, அவங்களும் நானும் பேசிக்கவே இல்லை, அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாதுங்கிறாங்க சுவாதி. சுவாதி ரேவதி கார்த்தி மூணு பேரும் மாடிப்படியிலேருந்து கீழே இறங்கி வரும்போது ஒருத்தர் கீழே இருந்து மாடிக்கு போகிறாங்க. போகிற வழியிலேயே சுவாதியோட ஹேண்ட்பேக்கில் அழுங்காமல் அந்த செயினை போட்டுட்டு போயிட்டாங்க. இது சுவாதிக்கும் தெரியல, கார்த்திக்கும் தெரியல, ரேவதிக்கும் தெரியல. அவர் போட்டுட்டு அங்கேருந்து திரும்பி பார்க்குறாங்க, யாராவது பார்க்குறாங்களான்னு. யாரும் பார்க்காம இருக்க அப்பாடா நல்லதா போச்சுன்னு நினச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் சுவாதிக்கு அந்த பேக்கில் செயின் இருக்கிறது தெரியாமல் அவங்க ஹேண்ட்பேக்கோட போயிருக்காங்க. அதனால தான் இப்போ வசமாக மாட்டிட்டாங்க. இப்போ போலீஸ் கேட்கும்போது அவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சுவாதி சொல்லிட்டு இருக்கும்போது இருக்காங்க.
அவங்க அவங்க
மேலே சந்தேகப்படுறாங்க. உங்கள் ஹேண்ட்பேக்கை கொடுங்க, நாங்கள் செக் பண்ணி பார்க்கணுன்னு கேட்குறாங்க அதிகாரி. சரி பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி சுவாதி ஹேண்ட்பேக்கை கொடுக்குறாங்க. போலீஸ் சுவாதியோட ஹேண்ட்பேக்கை செக் பண்ணி பார்க்கும்போது அதில் செயின் இருக்குது. அதை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க சுவாதி. சார் இந்த செயின் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது, அதான் இது என்னோட செயின் இல்லைங்கிறாங்க.
அது
எப்படிங்க உங்கள் ஹேண்ட்பேக்கில் இருக்கிற செயின் உங்களுக்கு தெரியாமல் போயிடும்? அவங்க தான் செயினை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதே செயின் தான் இது.
இப்படி
வாக்குவாதம் பேசிட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டு இந்த செயின் உங்களோட தான் பாருங்கிறாங்க. ஆமாம் சார் இது என்னோட தான், பொண்ணு எப்படி என்னோட செயினை எடுத்தான்னு எனக்கு தெரியல அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
இந்த
சுவாதி கொஞ்ச நேரத்தில் பதறி போயிடுறாங்க. சார் நான் பாட்டு போட்டிக்காக பண்ணுறதுக்கு நான் வெளியில் போனேன், திரும்பவும் இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் சார், இவங்க ரூமுக்கு நான் போகவே இல்லை, இந்த செயினெல்லாம் நான் பார்க்கவே இல்லைங்கிறாங்க சுவாதி.
ப்ராக்டிஸ்
இதை மாறுமா, நீ என்ன சொன்னாலும் நாங்கள் நம்புற மாதிரி இல்லை, உன்னோட பையில இருந்துதாம்மா இப்போ இந்த செயின் எடுத்திருக்கோம், அப்போ நீ தானே இதை எடுத்திருக்கணுங்கிறாங்க. பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கிறதா பார்த்த கார்த்தி வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. என்ன சார் சந்தேக பயிரில் எல்லாம் கேள்வி கேட்குறீங்க, அவங்க இப்போ பாட்டு போட்டியில் கலந்துக்கணும், இந்த நேரம் பார்த்தா நீங்கள் செயினை காணோன்னு இப்படி ஒரு திருட்டு பழி சுமத்துறீங்களாங்கிறாங்க கார்த்தி.
இப்படி
ஆமாம் சார், வேறு என்ன செய்யறது, பக்கத்தில் ரூமில் தங்கியிருக்காங்க, வாய்ப்பு கிடைச்சும் போது இவங்க ரூமில் போய் அவங்க நகையை எடுத்துட்டாங்க, களவுமா இப்போ பிடிபட்டுட்டாங்க, எங்கள் டியூட்டியை செய்ய விடுங்க சார், இவங்க கிட்ட நகை இருக்குது, அவங்க நகையை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எங்கள் வேலையை நாங்கள் பார்த்து தானே ஆகணும்னு சுவாதி கூட்டி போகிறாங்க.
பக்கத்து கையும்
சுவாதி கார்த்திகிட்ட கெஞ்சுறாங்க, மாமா நான் அப்படி ஒரு தப்பு பண்ணவே இல்லை, தயவுசெய்து என்னை காப்பாற்றுங்கன்னு அழுகுறாங்க. சார் நீங்கள் சரியாக விசாரிக்காம அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சு நீங்கள் சுவாதி மேலே சந்தேகப்பட்டது தப்புங்கிறாங்க கார்த்தி. என்ன சார் அதான் இந்த பொண்ணு கையும் களவுமா பிடிபட்டுருச்சு, கையில் செயினை வச்சிருக்கு, இதை விட இன்னும் என்ன ஆதாரம் வேணுங்கிறாங்க. சுவாதி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அப்போ அந்த பக்கம் பார்த்தா ராதாகிருஷ்ணன், பாத்தியாமா அந்த பொண்ணு இப்போ போலீஸ் கையில் சிக்கிட்டா, இனிமே அவள் பாட வர முடியாது, போட்டியில் ஜெயிக்க போகிறது நீதான்ங்கிறாங்க.
இந்த
அதை கேட்டு அவங்க பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நீங்கள் செஞ்ச
இந்த காரியம் ரொம்ப சூப்பர்ப்பா, எப்படியோ இந்த ரெண்டு பேர்த்துல அவள் என்னை விட டஃப் தான், அதனால நான் கண்டிப்பாக பாடி ஜெயிச்சிருவேன்ப்பா, சுவாதியை எப்படியோ வெளியே அனுப்பிட்டீங்களா அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்ப்பாங்கிறாங்க.
ஆமாம்மா, நான் அவன்கிட்ட போய் பணிவாக கேட்டு பார்த்தேன், மரியாதையாகவும் கேட்டு பார்த்தேன், அவன் கேட்கல. எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்க வேண்டியதாக போச்சு. அந்த பொண்ணு நல்லா கையும் களவுமா சிக்கிட்டா. அவன் இனி தப்பிச்சு வெளியே வரவே முடியாது. உன்கிட்ட எதிர்த்தா அவளை நான் சும்மா விடுவேனா? சரியான நேரத்தில் சரியான இடத்துல எப்படி கொண்டு சிக்க வச்சேன் பாருங்கிறாங்க ராதாகிருஷ்ணன். இதை கேட்டு அவங்க பொண்ணு ரொம்ப பெருமையாக சந்தோஷமா நினைக்கிறாங்க. ரொம்ப நல்லதாக போச்சு, நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
இப்படி பா
ஆமாம், அவன் உண்மையிலுமே அந்த செயினை எடுத்துருப்பாளாங்கிறாங்க. அவெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுமா, அவங்க அம்மா பெரிய கோடீஸ்வரி, இந்த மாதிரி செயின் எல்லாம் அவளுக்கு ரொம்ப ஜுசுப்பி.
இந்த
ஆனால் இப்போ இந்த நேரத்தில் அந்த செயின் தான் இப்போ உன்னை காப்பாத்திருக்கு, அவளை நல்லா வசமாக மாட்டி விட்டுருக்கு. அவளை பாட விடாமல் பண்ணினதுக்கு காரணமே அந்த செயின் தான். இப்போ நம்ம அவள் பேரில் திருட்டு பழியை சுமத்தியாச்சு. இதுலேருந்து அவள் வெளியில் வர்றதுக்கு எப்படியும் ரெண்டு மூணு நாளாவது ஆகும். அதுக்குள்ளேயே நம்ம போட்டியை முடிச்சுக்கிட்டு தாராளமாக பரிசை வாங்கிட்டு போயிடலாங்கிறாங்க ராதாகிருஷ்ணன். அதை கேட்டு அவங்க பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்போ சுவாதியை இலக்காரமாக பார்க்குறாங்க.
சுவாதி
கார்த்தி, ரேவதி, போலீஸ் இவங்க கிட்ட எல்லாம் கெஞ்சி அழுகுறாங்க. நான் இந்த மாதிரி தப்பே செய்யலை, தயவுசெய்து என்னை விட்டுருங்கிறாங்க.
சார்
நீங்கள் எங்களை பற்றி தப்பாக நினச்சிட்டீங்க, எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி தெரியுமா, இந்த மாதிரி செயின் எல்லாம் திருடணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாதுங்கிறாங்க ரேவதி.
இந்த
இதை பாருமா, இதை பாருமா, நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரராக வேணா இருக்கலாம், ஆனாலும் அந்த அம்மா செயினை காணோன்னு சொல்கிறாங்க. அந்த செயினும் உங்கள் பொண்ணோட பையில தான் இருந்திருக்கு.
அப்போ
திருடுனது யாரு, இந்த பொண்ணு தானே அப்படின்னு சுவாதியை கை காட்டுறாங்க. சுவாதி அழ அழன்னு அழுகுறாங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இதை பாரு, செயின் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இதில் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அது என்னங்கிறத நானே கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க.
அந்த
சார், நீங்கள் எப்போ வேணாலும் கண்டுபிடிங்க, என்னமோ செய்யுங்க, ஆனால் இப்போ நாங்கள் எங்கள் கடமையை செஞ்சாகணும், நாங்கள் இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறோம், நீங்கள் உண்மை என்னென்னு நிரூபிச்சதுக்கு அப்புறமா இந்த பொண்ணை நீங்கள் வெளியில் கூட்டிகிட்டு வந்துடலாங்கிறாங்க.
கார்த்தி இல்லை
சார், பாட்டு போட்டிக்காக வந்திருக்கோம், அந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் மறுபடியும் ஆக்ஷன் எடுத்துக்கலாங்கிறாங்க கார்த்தி. முடியவே முடியாதுன்னு போலீஸ் யாரோ சொல்லி கொடுத்த மாதிரியே போலீஸ் நடந்துக்கிறாங்க. இதை கேட்ட கார்த்திக்கு சந்தேகமாக இருக்குது. இதை பாருங்க சார், நீங்கள் யாரோ சொன்னதை கேட்டு தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. சரி, அந்த செயினை காணோன்னு சொல்கிறாங்களா, அந்த அம்மாவை கூப்பிடுங்கிறாங்க. அந்த அம்மாவும் வராங்க. வந்து என் செயினை தான் இந்த பொண்ணை எடுத்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அநியாயமாக பழி சொல்லாதீங்கம்மான்னு சுவாதியும் ரேவதியும் சொல்கிறாங்க. இல்லை, இந்த பொண்ணு பையில இருந்த செயின் என்னோட தான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லவும் அந்த இடத்துல தான் கார்த்தி உஷாராகிறாங்க. சரி, அந்த செயினை நீங்கள் எந்த கடையில் வாங்குனீங்க, என்ன விலைக்கு வாங்குனீங்க, எத்தனை பவுனு அப்படியெல்லாம் கேட்கும்போது அந்த அம்மா கொஞ்சம் திக்கி திணறிடுறாங்க.
பண
பணத்துக்காக பழி சொல்கிறாங்களே தவிர அந்த செயின் அந்த அம்மா பார்க்கவே இல்லை. எல்லாம் ராதாகிருஷ்ணனோட வேலைங்கிறது கார்த்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. ராதாகிருஷ்ணனும் அவங்க பொண்ணு இவங்களையே பார்த்து பார்த்து சிரிக்கிறத பார்த்த கார்த்தி கண்டுபிடிச்சிட்டாங்க. சொல்லுங்கம்மா, இந்த செயினை எந்த கடையில் வாங்குனீங்க, என்ன விலைக்கு வாங்குனீங்க, இது எத்தனை பவுன் அப்படின்னு கார்த்தி கேட்கவும் அந்த அம்மா தடுமாறி போயிடுறாங்க.
குத்து
மதிப்பாக ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அப்பத்திக்கப்ப கார்த்தி அதை பார்த்ததும் கடை அட்ரஸையும் கடையோட பேரையும் சொல்லுங்கன்னு கேட்கும்போது அந்த அம்மா திணறி போயிடுறாங்க.
கரெக்டாக
ஆன பாயிண்ட் பிடிச்சதும் கார்த்தி இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா சார், இவங்க யாரோ சொல்லி கொடுத்ததா இந்த பொண்ணோட பேரில் இப்படி ஒரு திருட்டு பழியை சுமத்திருக்காங்கன்னு இப்போவாது உங்களுக்கு தெரியுதா? நிச்சயமா இந்த செயின் அவங்களோடதும் இல்லை, இவங்களோடதும் இல்லை, இது யாரோ பாடக்கூடாதுங்கிறதுக்காக செஞ்ச சதிங்கிறாங்க கார்த்தி. அப்படி நாங்கள் எடுத்துக்க முடியாது, அவங்க செயினை காணோன்னு சொன்னால் இந்த பொண்ணோட பையில தான் இருக்குது, இந்த பொண்ணு என்னோட செயின் இல்லைன்னு சொன்னால் அப்போ இவங்க தானே அதை திருடி இருக்கணுங்கிறாங்க. சார் நீங்கள் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறீங்க. சரி சார், உங்கள் சந்தேகம் தேர்றதுக்கு என்ன செய்யலாம்? சிசிடிவி கேமராவை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சுவாதி ரூமுக்குள்ள எப்போ போனால் ரூமை விட்டு எப்போ வெளியில் வந்தான்னு பார்த்தாவே தெரிஞ்சு போயிடுமல்லங்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே சிசிடிவி ஃபுட்டேஜை போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ சுவாதி ரூமுக்கு யாரோ ஒருத்தர் பக்கத்து ரூம்லேருந்து வந்துட்டு போனது தெரியுது. சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே பக்கத்து ரூமில் இருந்தவங்க தான் சுவாதியோட ரூமுக்கு வந்துட்டு போனதை காட்டி கொடுக்குது. செயினை காணான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க எதுக்காக சுவாதி ரூமுக்கு வந்துட்டு அவசரமாக போகிறாங்க இருந்தே தெரியலையா?
இதுல
இதில் ஏதோ ஒரு தில்லுமுள்ளு நடந்திருக்கு சார். அவங்களா செயினை கொண்டு வந்து சுவாதியோட பேக்கில் போட்டுட்டு இப்போ திருட்டு பழி சுமத்தி இருக்காங்க.
அப்போ
இதுக்கு பின்னாடி வேறு யாரோ இருந்துக்கிட்டு இவங்க பேரில் பழி சொன்னாங்கன்னு புரியலையாங்கிறாங்க கார்த்தி. இப்போ தெரியும் சார், தான் அந்த பொண்ணோட பேரில் தப்பான பழி சொல்லி கேஸை கொடுத்துருக்காங்கன்னு எங்களுக்கு புரிஞ்சுட்டு வச்சுங்கிறாங்க.
இவங்க
மன்னிச்சிடுங்க சார், இந்த பொண்ணு திருடருக்கு வாய்ப்பு இல்லை.
இன்ஸ்பெக்டர்
சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமாக நாங்கள் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு அந்த புருஷன் பொண்டாட்டி குழந்தையோட வந்தவங்களை விசாரணை பண்ணி அவங்கள கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்போ அடா எப்படியோ திருட்டு பள்ளியிலேருந்து தப்பிச்சாச்சுன்னு நினைக்கிறாங்க சுவாதி. ரேவதி சுவாதி ரெண்டு பேரும் கார்த்திகிட்ட நன்றி சொல்றாங்க, அழுகுறாங்க. அழுகாத சுவாதி, ஸ்டேஜில் போய் பாடணும், நீ எல்லார் முன்னாடியும் பாடி ஜெயிக்கணும், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு கார்த்தியும் ரேவதியும் சுவாதிக்கு சப்போர்ட் பண்றாங்க. கண்டிப்பா மாமா, உங்களுக்காகவே நான் இந்த போட்டியில நான் நிச்சயமா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன்னு சொல்லிட்டு ஸ்டேஜுக்கு போறாங்க.
சுவாதி
இதை பார்த்துட்டு இருந்த ராதாகிருஷ்ணன் அவங்க பொண்ணும் அதிர்ச்சியில அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இவ எப்படி திரும்ப வந்தா, இவளை தானே போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போச்சு, திரும்பவும் வந்துட்டாளேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு ராதாகிருஷ்ணன் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன நடந்தது, அந்த பொண்ணு தான் செயின் திருடிட்டான்னு சொன்னாங்களே, அவளை நீங்க ஏன் விட்டு வச்சீங்கன்னு கேட்குறாங்க.
சார்
சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம், அந்த பொண்ணு செயின் திருடல, பக்கத்து ரூமுக்காரங்க தான் இவங்க ரூமுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இவங்க ரூமுக்கு போயிட்டு வந்தவங்க செயினை காணான்னு சொன்னா எப்படி சார் அவங்க போய் திருடினதா நம்ம ஏற்றுக்க முடியும் என்னங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
உண்மை
அதனால அவங்கள நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறோம், அந்த பொண்ணுக்கு மேல எந்த திருட்டு பழியும் இல்லைங்கிறாங்க.
சை
இப்படி ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டுமே, சிசிடிவி ஃபுட்டேஜை பத்தி நம்ம கவனிக்காமயே விட்டுட்டோமே, அந்த பொண்ணு தான் செயினை திருடினான்னு பழி சொல்லி அவளை கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா என் பொண்ணு ஜெயிச்சிருவான்னு நினைச்சேன், ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க ராதாகிருஷ்ணன்.
அப்பா
என்ன பண்ணீங்க, இப்படி பண்ணிட்டீங்களே, நான் தோத்துடுவேன் போல இருக்குதுன்னு அவங்க பொண்ணு அழுகுறாங்க.
சுவாதி.
ஸ்டேஜ்ல நல்லா பாடி அசத்துறாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸும் வாங்கிட்டு வராங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.